உங்கள் தங்க நகையை அதிக விலைக்கு விற்கவும் மற்றும் அடகில் இருக்கும் தங்க நகையை மீட்டெடுத்து அதிக விலைக்கு விற்கவும் உடனே அணுகவும். Prime Gold Hub 9840551787.
இப்போ குலதெய்வங்கள் வழிபாடு பண்ணக்கூடியவங்க இந்த ஸ்ரீ சக்கரத்தில் அவங்க குலதெய்வம் பிந்தில் இருக்கிறதா நினச்சி வழிபாடு பண்ணலாம். இந்தியாவிலே குற்றாலத்தில் மட்டும்தான் பூரண மேரு இருக்குது. இந்த ஸ்ரீ சக்கரத்தில் 16 விதமான தேவதைகள், 16 விதமான தேவதைகளும் 16 விதமான திதிகளில் நம்ம வழிபாடு பண்ணுறோம். ஆனால் எப்படி பிராணனை பிரிக்கணும்? சில பேருக்கு வந்து இயற்கையாகவே பிரியும், இயற்கையாகவே சில ஆட்களுக்கு பிரியும். நவரத்ன தீவுங்கிறது சதை, உரோமம், தோல், இரத்தம், சுக்லம், மஜ்ஜை, அஸ்தி, மேதை, ஓஜஸ் ஆகிய 9 தாதுகளும் நவரத்னங்களாகும். ஒரு மனிதன் என்ன நட்சத்திரமோ அவனுக்குள்ள மூலிகைகளை டெய்லி அவன் சாப்பிடும்போது அவனுக்கு அந்த இரத்தத்தினுடைய குணங்கள் பூரா மாறிடும்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு ஷாம்லாவின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம ஆதன் ஆன்மீகத்தில் ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பல கேள்விகளுக்குமே தினம்தோறும் ஒவ்வொரு வகைகளில் பதில்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்மோடு தேவப்பிரசன்ன முறையில் சரியான குலதெய்வத்தை கணித்து கொடுக்கக்கூடிய தென்காசி ஈஸ்வர சுவாமிகள் ஐயா இன்னைக்கு நம்மோடு இணைஞ்சிருக்கிறாரு. நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கிறேன்.
நிறைய நேயர்கள் நம்ம கிட்ட ஒரு விஷயம் கேட்குறாங்க. ஸ்ரீசக்கரம் அப்படிங்கிறத பற்றி நிறைய பேருக்கு பெருசாக விழிப்புணர்வு இல்லை. ஸ்ரீசக்கரம் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிற ஒரு குழப்பமுமே நிறைய பேருக்கு இருக்குது. நீங்கள் தொடர்ந்து பல பயனுள்ள தகவல்கள் கொடுத்துட்ருக்கீங்க. ஸ்ரீசக்கரம் அப்படிங்கிறது என்னது ஐயா?
ஸ்ரீசக்கரங்கிறது சித்தர்களால் வழிபாடு செய்யப்பட்டது, அவர்களால் உருவாக்கப்பட்டது. அந்த ஸ்ரீசக்கரத்தில் வந்து சிவஸ்வரூபமான ஒரு அமைப்பு வந்து 4 வகையான சக்கரங்கள், அம்பாள் வகையான சக்கரங்கள் 5, ஆக மொத்தம் 9 வடிவங்களை கொண்ட ஒரு அமைப்பு. இந்த 9 வடிவங்களை கொண்ட அமைப்பு தான் மேலோகத்தில் இருக்கக்கூடிய நவக்கிரகங்கள். மொத்தம் இதில் 44 சக்கர வியூகங்கள் இருக்குது, 44 பகுதி. ஒவ்வொரு பகுதியிலையும் ஒவ்வொரு விதமான தேவதைகள். இப்போ குலதெய்வங்கள் வழிபாடு பண்ணக்கூடியவங்க இந்த ஸ்ரீ சக்கரத்தில் அவங்க குலதெய்வம் பிந்தில் இருக்கிறதா நினச்சி வழிபாடு பண்ணலாம். அதையும் சில பேர் பண்ணுறாங்க. இப்போ எனக்கு பேச்சியம்மன், நான் அந்த பேச்சியம்மன் வந்து அந்த ஸ்ரீ சக்கரத்தில் பிந்து ஸ்தானத்தில் இருக்குது அப்படின்னு நினச்சி நான் வழிபாடு பண்ணுவேன். இந்த ஸ்ரீ சக்கரத்தில் 16 விதமான தேவதைகள், 16 விதமான தேவதைகளும் 16 விதமான திதிகளில் நம்ம வழிபாடு பண்ணுறோம். தேய்பிறையில் ஒவ்வொரு திதிகள்லேயும் வளர்பிறையில் ஒவ்வொரு திதிகள்லேயும் ஒவ்வொரு மாதிரி வழிபாடு பண்ணுறோம். இந்த வழிபாடு பண்ணும்போது ஒவ்வொரு தேவதைகளுக்கும் நமக்கு என்னென்ன பவர் கொடுக்கணும் அப்படிங்கிறத பற்றி ஸ்ரீசக்கர வரலாற்றிலே இருக்குது. ஸ்ரீசக்கரத்தை ரொம்ப ஆட்கள் வழிபாடு பண்ணியிருக்காங்க. சித்தர்கள் பூராமே sri chakra valipadu.
இந்தியாவிலே குற்றாலத்தில் மட்டும்தான் பூரண மேரு இருக்குது. தரணி பீடம்னு சொல்லுவாங்க. பூரணமாக இருக்கக்கூடிய மேரு வந்து அங்கே மட்டும்தான் இருக்குது. மற்ற இடங்களெல்லாம் அர்த்த மேரு, மகா மேரு, இப்படி ஒவ்வொரு வகையான மேருகள். ஆனால் பூரண ஒரு மேருனுடைய அம்சம் என்னவோ அது முழுமையாக இருக்கக்கூடியது குற்றாலத்தை மட்டும்தான் இருக்குது. தரணி பீடம்னு பேர். இந்த தரணி பீடம் இருக்கக்கூடிய இடத்துல தரணி பீட ஆதிக்கங்கள் கூடுங்கிறதுனால அதுக்கு எதிர்த்தாக்கில் ஒரு சிவலிங்கமும் இருக்கும். ஒரு நந்தி, அதுக்கு பின்னாடி ஒரு சிவலிங்கம். இது வந்து இயற்கையாக வச்சு வழிபாடு பண்ணக்கூடியது இயற்கை. இப்போ முதல்ல நான் அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிக்கிட்டேன். ஸ்ரீசக்கரம் பெரும்பாலும் நம்ம எடுத்து பேசுகிறதில்ல. அதனால் ஏட்டு பிரதிகள்லேருந்து பிரட்டி எடுத்து எழுதி வச்சு தான் பேச முடியும். மனசில் இதை நம்ம எடுக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் தேவையில்லைங்கனால அதை பற்றி அடிக்கடி எடுக்கிறதில்ல. அதனால் எழுதி கொண்டு வந்திருக்கேன். என்னடா எழுதி பார்த்து பேசணுங்க கூடாது, இது ஞாபகமும் இருக்காது. ஒவ்வொரு தேவதைகள் பேர், அந்த தேவதைகள் என்ன செய்யும், அந்த தேவதைகளை வழிபாடு பண்ணால் என்ன செய்யும் அப்படிங்கிறத பற்றி பேச்சு. அதனால் பார்த்து சொல்கிறேன். ஸ்ரீசக்கரத்தை பொறுத்த மட்டும் நம்ம உடம்புல இருக்கிற மாதிரி தான் நம்ம அவயங்கள் தான் ஸ்ரீசக்கரம். சகசிரநாமம்னு சொல்லக்கூடிய இடம் பூபுரம் ஸ்ரீசக்கரத்தில். விஸ்வம் என்ற 6 இதழ் கொண்ட சக்கரம் வந்து 16 தள பத்மம் ஸ்ரீசக்கரத்தில். நம்ம உடம்புல இருக்க மூலாதாரம், சுவாசிரம் அந்த மாதிரி அமைப்புகள். மூலாதாரம் வந்து அஷ்டதர பத்மம், சுவாதிஷ்டானம் அஷ்டதள பஸ்மம், மணிபூரகம் பத்மசாரம், அநாதகம் அந்ததசாரம், விசுக்தி அஷ்டகோணம், 8 கோணங்கள் உள்ள ஸ்ரீசக்கரம். உள்நாக்கு மத்திய முக்கோணம், ஆக்ஞை பிந்து, பிரம்ம மந்திரம் மகா அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்ம உடலியல் கூறு ரீதியாகவே ஸ்ரீசக்கரத்தை பார்க்கலாம். நல்ல வழிபாடில் முதிர்ந்தவர்கள் தன்னையே ஸ்ரீசக்கரமாக வழிபாடு பண்ணலாம்.
சித்தர்கள்லாம் பண்ண மாதிரி.
சித்தர்கள்லாம் சித்தர்கள் உட்கார்ந்துருப்பாங்க, அகம் பிரம்மாஸ்மிம்பாங்க, உடனே ஸ்ரீசக்கரமாகும். அதே அவங்க உள்ளே இருந்தே பூஜை பண்ணுவாங்க. அவங்க பிராணம் மட்டும் வெளியே பிரியும். பிராணன் எப்படி பிரிக்கணும்னா அந்த முத்திரை இருக்குது, பிராண முத்திரை, பிராண அர்க்கியம் சமர்ப்பியாமின்னு இப்படி போடுவாங்க. இதில் இந்த விரலை வச்சு இப்படியே பிராண, அதை நம்ம முழுமையாக சொன்னால் ஒவ்வொருத்தனும் செஞ்சு பார்த்துக்கிட்டு இருப்பான். அந்த இதை பிரிச்சிட்டோம்னா, அந்த முத்திரை விதானத்தில் அதை பிரிச்சிட்டோம்னா பிராணன் மட்டும் உடம்புலேருந்து பிரியும். பிராணம் மட்டும் பிரிஞ்சோம்னா ஒரு லிங்கத்தில் பூஜை நடக்குன்னா லிங்கத்தோட ஒன்றிடுது. அங்கே என்னென்ன அபிஷேகம் நடக்கோ அவ்வளவும் நம்ம உடம்புல தெரியும்.
பலபடி அந்த பிராணனை ஆசாபாசம் இல்லாமல், வேறு காமக்ரோத எண்ணங்கள் இல்லாமல் அப்படியே கொண்டாந்து உள்ளே சேர்க்கணும். இது போகிற நேரத்தில் ஏதாவது தவறான சிந்தனைகளை செஞ்சிட்டோம்னா மெண்டல் ஆயிடுவான். அவங்க தான் அந்த தெருவில் அலைஞ்சிட்ருக்குது.
ஓ, இப்போது அந்த மாதிரி மனநலம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு அதுவும் ஒரு
அது ஒரு இது, அது காரணம். ஆனால் எப்படி பிராணனை பிரிக்கணும்? சில பேருக்கு வந்து இயற்கையாகவே பிரியும். இயற்கையாகவே சில ஆட்களுக்கு பிரியும். பிரிஞ்சு அந்த லோக சஞ்சாரம்னு சொல்லுவாங்க. அது முற்பிறவியில் செஞ்ச புண்ணியம். அப்படி பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு கோவில்கள், ஒவ்வொரு தேவதைகள் வாரது போகிறது, சமயச்சாரத்தில் என்னென்ன நடக்க அவங்களும் அவங்களுக்கு தெரியும். இதை வந்து முறையோடு உள்ளே அடக்கி வச்சுக்கணும், வெளியே பப்ளிசிட்டி பண்ணக்கூடாது.
இருக்குன்னு காமிச்சு.
ஆமாம், உள்ளே அடக்கி வைக்க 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 அவங்களுக்கு பவர் ஜாஸ்தி. சில பேர் அதை கொஞ்சம் லேசாக தூக்கி வெளியே பண்ணிவிட்டு நான் தான் பெரியவன்னு நடப்பாங்க. அது தவறு. அடுத்தபடியாக இந்த வழிபாடுகள் செய்கிறது என்ன ஒரு பெரிய விஷயம்னு கேட்டிங்கன்னா, 16 திதிகள் இருக்கு இல்லையா, 16 திதிக்கும் ஒவ்வொரு தேவதைகள் இருக்குது ஸ்ரீ சக்கரத்தில். அதே மாதிரி வளர்பிற 16 திதிகள், தேய்பிற 16 திதிகள், ரெண்டுக்குமே தேவதைகள் இருக்குது. என்னென்ன மாதிரி வழிபாடு பண்ணணும், அப்படி வழிபாடு பண்ணால் நமக்கு கிடைக்கக்கூடிய புண்ணியங்கள் பல பல. ஒவ்வொரு தேவதைகளும் ஒவ்வொரு மாதிரி வழிபாடு பண்ணலாம். இதில் நம்ம உடம்புல உள்ள 9 துவாரங்கள் இருக்கு இல்லையா, இது வந்து குருவோட வடிவமானது. இதை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கிடணும். தெரிஞ்சால் தான் ஸ்ரீ சக்கரத்தை பற்றி வழிபாடு பண்ணலாம். என்னடா அங்கத்தை பற்றி பேசிகிட்டு இருக்காருன்னு தவறாக நினைக்கக்கூடாது. குருவான அம்சம் நமது உடம்பு ஸ்ரீ சக்கரம், முதலே சொல்லிட்டேன். உடம்பில் உள்ள எலும்பு, தாது ஆகியவையெல்லாம் வராகியினுடைய அம்சம். சதை என்பது குகுஜுகுல்லான்னு ஒரு தேவைக்குள்ளது. சதை மட்டும், மஜ்ஜை மட்டும். இதில் 7 விதமான தோல்கள் இருக்குது. இவங்க வந்து சப்த கன்னிகர். அந்த சப்த கன்னியருடைய அம்சம் 7 தோள்களும். அடுத்து நமது உடம்பு நவரத்ன தீவுன்னு சொல்கிறாங்க ஸ்ரீ சக்கரத்தில். நவரத்ன தீவுங்கிறது சதை, உரோமம், தோல், இரத்தம், சுக்லம், மஜ்ஜை, அஸ்தி, மேதை, ஓஜஸ் ஆகிய 9 தாதுகளும் நவரத்னங்களாகும். இது வந்து ஸ்ரீ சக்கரத்தினுடைய சரித்திரங்களில் வரலாறுகளில் சொல்லக்கூடிய அதைத்தான் நான் எடுத்து சொல்கிறேன். இது வந்து நாங்கள் என்னென்னா அவ்வளவு ஞாபகம் வச்சுக்கிட முடியாது. அதுக்காக தான் எழுதி கொண்டு வந்திருக்கோம். பார்த்து படிக்காமன்னு யாரும் பேசக்கூடாது இல்லையா. அதே மாதிரி எண்ணங்கள் வந்து நம்ம மனசில் எண்ணங்கள்லாம் இது வந்து கற்பக விருட்சம்னு பேர். மனசில் எண்ணக்கூடிய எண்ணங்கள் கற்பக விருட்சம். அடுத்து 6 வகையான சுவைகள், இனிப்பு, புளிப்பு, காரம்ங்கிற போன்ற 6 வகையான சுவைகள், 6 பர்வதங்கள், 6 பருவங்கள், 6 பர்வதங்கள், 6 பருவங்கள். பர்வதங்கிறது மலை, பருவங்கிறது காலங்கள்.
8 ஐம்புலன்கள் அறியக்கூடிய பொருட்கள் வந்து, அதாவது காது, கண், மூக்கு, வாய், நாக்கு, இது பூராமே நிவேதனங்கள். சுவாமிக்கு நிவேதனங்கள்னு சொல்லுவாங்க. சிங்காரம், அலங்காரம், சிங்காரம் பண்ணக்கூடியது. நவரசங்கள், அனிமா முதலிய 10 வகையான சித்துக்கள் இருக்கு இல்லையா, இது பூராமே தேவதைகள், பல்லாயிரக்கணக்கான தேவதைகள்ங்க. நம்ம ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு அலங்காரம் பண்ணுறோம், ஒவ்வொரு பொருளால் அலங்காரம் பண்ணுறோம். இது பூராமே தேவதைகள். அந்த தேவதைகளுக்கினுடைய கீழே இந்த அலங்காரங்கள் வரும். இதை தான் ஸ்ரீசக்கரத்தினுடைய முக்கிய பகுதி. அடுத்து காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், ஆச்சரியம், புண்ணியம், பாவம் ஆக 8 குணமும் பிரம்மி அப்படிங்கிற தேவதைக்குள்ளது அந்த அம்சம். அவளை வழிபாடு பண்ண அந்த குணங்கள்லாம் குறையும். ஆமாம். இந்த பிரம்மி அதோட மாத்திருகா சக்தின்னு ஒன்று உண்டு. அந்த அம்சத்தில் இந்த குணங்கள் வரும். அடுத்து மூலாதாரம் முதல் இவற்றின் கீழ் உள்ள குலசாகரமும் உள்ள நாக்கும் சேர்ந்த 9 மற்றும் இவற்றோடு சமஷ்டிங்கிற ஒரு ஆதாரம், இதெல்லாம் சேர்த்து 10 முத்ரா தேவிகள். முத்திரை பண்ணுறோம் இல்லையா, அந்த முத்திரை தேவதைகளுக்குள்ள அம்சம் ஸ்ரீசக்கர வழிபாடில் நிறைய இருக்குது. வெறுமனே ஸ்ரீசக்கரத்தை தூக்கி வச்சா வழிபாடு பண்ணணும்னு பண்ண முடியாது, அதில் பலன் இருக்காது. இந்த பிரிதிவு, அப்பு இது போன்ற பஞ்சபூதங்கள் இருக்கு இல்லையா, இந்த பஞ்சபூதங்களும் அதுபோக சிசு, ரோத்திரம், துவக்கு, சற்று, சிவ்னு, கிராணம், வாக்கு, பாணி, பாதம், பாயு, உபஸ்தம், விகாரப்பட்ட மனம், இவை அனைத்துமே 16 இதழ் கொண்ட தாமரை, அதில் இருக்க சக்தியினுடைய அம்சம். இவ்வளோ நம்ம உடம்புல இருக்குது. இதெல்லாம் அடக்கி ஆளணும். அடக்கி ஆழ்ந்தால் தான் மனிதன் அம்பாளை பார்க்க முடியும். காமக்குரோத குணங்கள் இருந்துச்சுன்னா அவனால் சக்தியை வழிபாடு பண்ண முடியாது. அதனுடைய மறைபொருளாக தான் இதில் சொல்லியிருக்கிறாங்க. அலம்புஜா, குஹி, விஸ்வேஸ்வரி, வரஹி, ஹஸ்தி, ஜிவ்கை, ஏவதி, பஸ்வினி, காந்தாரி, பூஜா, சங்கினி, சரஸ்வதி, இடை, இடகல, பிங்கலை, சுழிமுனை என்ற 16 நாடிகள் வங்கர ரூபிணின்னு ஒரு 16 கோணத்தில் உள்ள தேவதைகளை குறிக்குது. அடுத்து பிராணன், அபானன் இது போன்ற வாயுகள் சர்வசித்தி பிரத தேவதைன்னு சொல்லுவாங்க, அவங்கள குறிக்குது. ஆக ஸ்ரீசக்கரம் என்பது நம்ம உடம்புக்குள்ளேயே இருக்குது. இந்த 16 இதில் உள்ள மொத்த குணங்களையும் அடக்கி நம்ம ஆழ்ந்தா sri chakra valipadu செய்கிறதுக்கு ஏற்ற ஒரு உடம்பாகும். இதுக்கு மேலே உடம்பை காயகல்பம் பண்ணணும். காயகல்பம்னா அந்த கடையில் விற்காங்களே, நீங்கள் உடம்பை கண்ணா காயகல்பம் அப்படின்னு, அப்படி கிடையாது.
ஒரு மனிதன் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தானோ அந்த நட்சத்திரத்தில் உள்ள இரத்த குணங்கள் அவங்களுக்கு ஆமாம், அந்த இரத்த குணங்களை பூரா மாற்றணும்.
இருக்கும். நம்ம பிறக்கும் போதே வர்றது இல்லை ஐயா, அது எப்படி ஐயா மாற்ற முடியும்?
ரத்தத்தில் உள்ள வாடை இப்போ கொஞ்சம் போல் அறுத்துங்கன்னு கொட்டினோம்னா ஒரு பேட் ஸ்மெல் வரும் தெரியுமா? அந்த குணம் மாறணும். கவிச்சி வாடை வரும், அந்த குணம் மாறணும். அந்த குணம் மாறணும்னா குறைஞ்சபட்சம் ஒரு 6-7 வருஷம் ஆகும்.
என்ன பண்ணா அப்படி மாறும்?
இயற்கை தாவரங்கள் சாப்பிடணும். இளநீ, நொங்கு, பழம் இந்த வகைகளை சாப்பிட்டாச்சுன்னா இந்த 6 வருஷம் அதுக்குள்ளே ஒரு மனிதன் என்ன நட்சத்திரமோ அவனுக்குள்ள மூலிகைகளை டெய்லி அவன் சாப்பிடும்போது அவனுக்கு அந்த ரத்தத்தினுடைய குணங்கள் பூரா மாறிடும். அப்புறம் ஒரு கையை வெட்டி ஒரு புலிக்கு முன்னால் கொண்டு இப்படி விட்டாலும் அந்த புலிச்சி தூரப்பா என் நாத்தம் பிடிச்ச வரான் அப்படின்ட்டு ஓடிடும். இதுக்கு தான் காயகல்பம் இருக்கான். இந்த காயகல்பத்தில் ரத்தத்தில் மாம்ச வாடை இல்லாமல் காட்டுக்குள்ளே போய் எங்கே போய் படுத்தாலும் எந்த விஷ ஜந்துக்களோ அல்லது மற்ற மிருகங்களாலேயோ மனிதனுக்கு ஆபத்து இல்லை. இதுக்காகத்தான் மனிதனை காயகல்பம் பண்ணணும்னு சொன்னது. இந்த காயகல்பம் பண்ணும்போது இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒரு மரம் எப்படியெல்லாம் பல விஷயங்களை கிரகிக்கோ அதே மாதிரி நம்ம உடம்பும் பல விஷயங்களை கிரகிக்க ஆரம்பிச்சிடும். பஞ்சபூதங்கள்லேருந்து நம்ம எங்கேயோ ஒரு இடத்துல வேத மந்திரம் சொல்லி நம்மளை கூப்பிடுதான் அப்படின்னா, அம்பாளை கூப்பிடுதாம்னா நம்ம உள்ளே இருக்க அம்பாள் நம்மளை அறியாமல் அந்த இடத்துக்கு போக வச்சிடும். அந்த தன்மை வேணும்னா இவன் கல்பம் பண்ணணும். கல்பம் பண்ணால் தான் அந்த தன்மை. தான் அகம் பிரம்மாஸ்மின்னு சொல்லுவாங்க, நானே தெய்வம்பாங்க. நம்மள இருக்கக்கூடிய தெய்வம் அப்படி தான் நம்ம செயல்படுத்தணும். அதுதான் நானே தெய்வம்பாங்க. இங்கே ஒன்றுமே இல்லாமல் ஒரு தாடியை வளர்த்துக்கிட்டு காய் வேஷ்டியை கொடுத்துட்டு நிறைய பேர் அகம் பிரம்மாஸ்மி நானே சித்தர் இதை வச்சுட்டு இந்த சித்தர்னு சொன்னோன்னே நான் எந்த இடத்துலையும் இந்த மீடியாவில் வந்ததுலேருந்து நான் சித்தர்னே சொல்லலை. பல பேர் சொல்லிட்டு அலைதாங்க. இதனால் எங்கள் கசின்ட்டு சில வேண்டாத மக்கள் உங்கள் சித்தர் மாமா எங்கே போகிறாரு வைக்காருன்னு சொல்லி நக்கல் பண்ணுவாங்களுக்கு. இது அவருக்கும் எங்கள் சொந்த பந்தங்களுக்கும் பிடிக்கலை. நீங்கள் மீடியா விடுங்கன்னு அவங்க சொல்கிறாங்க. இவ்வளோ நாள் இதை பேசக்கூடாதுன்னு நினச்சேன். நம்ம இந்த வழிபாடு செயல் இங்கே பேசுகிறதுனால ஒரு 30 குடும்பம் இதை வச்சு பொழைச்சிட்டு இருக்காங்க. இந்த பூஜை பண்ணுற இடம், கோவில், பல கோவில்கள், அவங்க இன்றைக்கி எல்லாருமே சந்தோஷமாக இருக்காங்க. அவங்களுக்காக தான் இதை சொல்கிறோம். இதை வச்சு நான் யாரையும் கெடுக்கலை, தவறான முறையில் எந்த சம்பாத்தியமும் கிடையாது. அப்படி இருக்கும்போது அவங்க பேசுகிறத கொஞ்சம் மனம் வருத்தப்படுது. கண்டிப்பாக ஒரு நாள் அனுபவப்பட்டு அனுபவிச்சுட்டுனா ஒன்று அன்னைக்கு என்கிட்ட வருவாங்க, அன்னைக்கு நான் பார்த்துக்கிட்டேன்.
சில பேர் இந்த மகாமேரு, ஸ்ரீ சக்கரம் இது ரெண்டும் வேற வேறையா ஒண்ணுதானான்ற ஒரு குழப்பம் இருக்குல்ல.
மேருங்கிறது எல்லாம் ஒன்று தான்.